ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தோட 27வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் 19வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன், அதே போல் நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி இந்த திரைப்படத்தோட 5வது நாள் box office collection, KPY Bala அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட 5வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஸோ முன்னாடி கூட 88.3% பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ வந்து அந்த 88ன்றது வந்து 87.7 வந்து ஆகிவிட்டது. ஸோ நம்ம டெய்லியும் இது போல் சொல்கிறதால ஓரளவு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க. டெய்லியும் இப்போ ஒரு 10-20 பேர். ஸோ ரொம்பவே வந்து நன்றி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படத்தோட 27வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்துலாம். ஸோ நீ என்னடா இவன் டெய்லி டெய்லி இது போல் வந்து ஒரு வீடியோ போடுறான், அதுக்கேற்ற மாரி எதிர்பார்த்த மாரி வியூஸும் வந்து கிடைக்க மாட்டுது அப்படின்னு நிறைய பேர் வந்து நினைப்பீங்க. இவனுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கேட்டுருக்கீங்க. நான் எல்லா கமெண்ட்டையும் வந்து படிப்பேன். ஸோ நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன், இது போல் வீடியோக்கள் போடுறதுக்கான ஒரே ஒரு காரணம் படம் இன்னும் ஓடிட்டு இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறதுக்காக தான். ஸோ இன்னும் 2-3 நாள் போடுவேன், அதுக்கப்புறம் நான் போட மாட்டேன் தான் இது போல் ஒரு வீடியோ. ஸோ ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கூலி திரைப்படம் வெற்றிகரமாக 27வது நாட்கள் மேலே வந்து கடந்து சூப்பராக வந்து ஓடிட்டு தான் வந்து இருக்குது ஒரு சில திரையரங்களில். ஸோ நான் சொல்கிற போல் நிறைய பேர் வந்து நம்ப மாட்டீங்க. ஆனால் வந்து நான் போடுற வீடியோக்களில் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்லாம் வந்து படித்து பாருங்கள். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து வீடியோ பார்த்துட்டு எங்கள் ஊரில் இந்த திரையரங்கில் வந்து ஓடுது அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்லாம் வந்து பண்ணுறீங்க. ஸோ என்ன ஊர் எந்த திரையரங்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா நான் அடுத்த வீடியோவில் வேணால் ஸோ அது எல்லாத்தையும் வந்து நோட் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிடுறேன். ஸோ கூலி திரைப்படம் பொறுத்தவரை ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், கூலி திரைப்படம் ஒரு ஹிட் மூவி அப்படின்ற ஒரு பேர் வந்து வாங்கிருச்சு. நான் இதுக்கு முன்னாடிலாம் ஒரு ஆவரேஜில் ஒரு அபோவ் ஆவரேஜ் தான் வந்து ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் இப்போ வாய்ப்பே வந்து கிடையாது. நாளுக்கு நாள் வீக் டேஸாக இருக்கட்டும், அதேமாரி வீக் எண்டிங்காக இருக்கட்டும், கூலி திரைப்படம் வந்து ஒரு சில லட்சங்கள் கலெக்ஷன் பற்றி தான் வந்து இருக்குது 25 நாட்களுக்கு மேலே வந்து கடந்தாலும். ஸோ அதே போல் இந்த திரைப்படத்துக்கான மிகப்பெரிய ஒரு மைனஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நிறைய பேர் வந்து ஸ்ப்ரெட் பண்ணாங்க பார்த்தியா நெகட்டிவிட்டி, அதெல்லாம் நான் சொல்ல போகிறது இல்லை. அதேமாரி மிக்ஸ்டு ரிவ்யூஸு, நெகட்டிவ் ரிவ்யூஸு அதெல்லாம் வந்து சொல்ல போகிறது இல்லை. ஸோ இந்த படத்தை தயாரித்த தயாரிப்பாளராக இருக்கட்டும், படத்தை இயக்குன இயக்குனராக இருக்கட்டும், படக்குழுவினராக இருக்கட்டும், படத்துக்கு ஏ சான்றிதழ் வந்ததே ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸில் வந்து நான் சொல்லி இருக்கேன். ஸோ இந்த ஏ சான்றிதழ் வந்ததால் இந்த படத்தோட கலெக்ஷன், அதாவது ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் வந்து படத்தை பார்க்க ஆர்வமாக இருந்தாலும், சூப்பர் ஸ்டார் படம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு ஆர்வமாக இருந்தாலும் படத்தை பார்க்கறதுக்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து விடமாட்டுறாங்க. அதாவது 18க்கு மேலே அப்படின்றவங்க வந்து ஓகே, ஃபேமிலி ஆடியன்ஸ்னால் என்னது, அம்மா அப்பா குழந்தை குட்டி எல்லாத்தையும் கூட்டு வராங்க பார்த்தீங்களா, அதை சொல்கிறேன். 18க்கு உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் பெரிய பெரிய திரையரங்கெல்லாம் அலௌடு வந்து கிடையாது. ஸோ அதனாலேயே ஃபேமிலி ஆடியன்ஸோட அந்த ஒரு இது வந்து இந்த திரைப்படத்துக்கு ஒரு மைனஸாக வந்து ஆகிடுச்சு, ஒரு நெகட்டிவிட்டியாக வந்து ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு UA சான்றிதழ் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து வந்திருப்பாங்க.
இந்த திரைப்படம் இப்போ கலெக்ஷன் பெற்றதை விட கண்டிப்பாக வந்து ஒரு 25லேருந்து ஒரு 30 கோடிக்கு மேலே கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ அது மிஸ் ஆகிடுச்சு கூலி திரைப்படத்தை பொறுத்தவரை. எனிவே இந்த திரைப்படம் வந்து 27வது நாளும் வேர்ல்டு வைடு அதிகப்படியாக 15 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 15 லேக்ஸுக்கு மேலே. ஸோ கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா படம் ரிலீஸ் ஆகி 27வது நாள் ஓடிடியில் ரிலீஸ் ஆக போகுது நம்ம கூலி திரைப்படம். ஸோ கண்டிப்பாக கூலி திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அதேமாரி world wide box office collection Coolie திரைப்படம் பொறுத்தவரை அதிகப்படியாக 560 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. படம் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பர் ஹிட்டு. அண்ட் அடுத்ததாக பார்க்க போகிறது புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தோட 19வது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான். ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, நான் கூலியை கூட நம்பிடுவேன், ஏன்னா அது புது படம், லோகேஷ் கனகராஜ் ரஜினிகாந்த் அவரோட காம்பினேஷன், சன் பிக்சர்ஸ் படம். கேப்டன் பிரபாகரன் 91இல் வெளியான திரைப்படம். அதெல்லாம் வந்து ஒரு வாரம் சொன்னேன், 2 வாரம் சொன்னேன், அது கூட நம்பிடுவோம், 3 வாரம் கூட சொல்லிடுவோம், 3 வாரத்துக்கு மேலேயும் வந்து சொல்கிறத என்னால் நம்பவே முடியல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து நினைப்பீங்க, நிறைய பேர் வந்து கேட்பீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று தான் வந்து நான் கேட்டுக்கிறேன். நான் போடுற வீடியோஸில் கண்டிப்பாக நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் வந்து படிப்பீங்க, அதுதான் நான் வந்து கேட்டுக்கிறேன், அதுதான் என்னோடய ஒரு ப்ரூஃபு. ஸோ நம்ம பார்ப்போம், நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து சொல்லுவாங்க இன்ஃபர்மேஷன் இங்கே ஓடுது அங்கே ஓடுது அப்படின்ட்டு. ஸோ அதை வச்சு அந்த ஒரு கேதர் பண்ணி இந்தமாரி வீடியோலாம் வந்து நம்ம வந்து பேசி இது பண்ணுவோம். ஸோ மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துவோம். ஸோ அந்த ஒரு நோக்கத்தால் தான் இப்போ கேப்டன் பிரபாகரன் திரைப்படமும் 19 நாள் ஆகியும் ஸோ படம் வந்து ஓடுது அப்படின்னு வந்து ஸோ தெரியப்படுத்திகிட்டு இருக்கேன். அது எங்கெங்கெல்லாம் ஓடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோவை பார்க்குறவங்க எப்போவுமே வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து படிங்க. ஸோ நிறைய பேர் எத்தனையோ தமிழ்நாட்டில் எங்கெங்கேயோ இருப்பாங்க. ஸோ அவங்களாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இன்னமும் படம் ஓடிட்டுருக்கு, ஸோ ஒரு காட்சி ஓடிட்டுருக்கு அப்படின்ட்டு. அதேமாரி கர்நாடகாலேயும் இந்த திரைப்படம் வந்து ஓடிட்டுருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் 22ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆச்சு, ஆனால் கர்நாடகாவில் வந்து 29ஆம் தேதி தான் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அங்கேயும் 2 வாரத்துக்கு மேலே கடந்தும் இந்த திரைப்படம் வந்து ஸோ ஒரு சில திரையரங்கில் ஒரு சில காட்சிகள் வந்து ஓடிட்டுருக்கு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வேணால் டெய்லி டெய்லி ஒரு 2-3 லட்சம் தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ அதாவது 19ஆம் தேதி வந்து 2-3 லட்சம் தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு வேர்ல்டு வைடு. பட் இருந்தாலும் படம் வந்து ஓடிட்டு இருக்குது. அந்த ஒன்று சொல்கிறதுக்காக தான் வந்து வீடியோ வந்து உருவாக்கி சொல்லிகிட்டு இருக்கேன். அது கூலியாக இருக்கட்டும், அதேமாரி கேப்டன் பிரபாகரன் திரைப்படமாக இருக்கட்டும். அதேமாரி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் 8.75 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, 8.75 குரோருக்கு மேலே. ஸோ உண்மையிலேயே ஒரு ரீலீஸ் ஆன திரைப்படங்கள்லேயே ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் பிளாக் பஸ்டர் ஹிட்டு, ஒரு சிறந்த திரைப்படம் அப்படின்ற ஒரு பேர் வந்து அதுவும் 1991இல் வெளியான திரைப்படம். ஸோ கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து வாங்கியிருக்கு. நிறைய பேர் வந்து ரீ ரிலீஸில் வந்து கில்லி தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸோ நிறைய பேர் வந்து திட்டிங்க அந்த கமெண்ட் பாக்ஸில். நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அது எத்தனை பேர் வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு தெரியல. ஸோ பார்க்காதவங்க தயவு செய்து பாருங்கள். ரீ ரிலீஸ் ஆன திரைப்படங்களில் சிறந்த டாப் 1, டாப் 2, டாப் 3 அப்படின்ற ஒரு 3 திரைப்படம். ஸோ அதில் கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்தை நான் எப்படி பேசியிருக்கேன், ரீ ரிலீஸில் கில்லி திரைப்படமாக இருக்கட்டும், சச்சின் திரைப்படமாக இருக்கட்டும், ஸோ எந்த அளவுக்கு நியாயமாக உண்மையை பேசணுமோ அந்த அளவுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து புரிய வச்சுருக்கேன் எல்லா மக்களுக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க தயவுசெய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து தெரிவிங்க. அண்ட் அடுத்தா நம்ம KPY Bala அவர்கள் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் வசூல் வந்து பார்த்தலாம். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் பொறுத்தவரை ஏதோ ஓரளவு வந்து மேனேஜ் பண்ணிட்டு தான் வந்து இருக்குது. ரொம்ப டாப்பஸ்ட்டு அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப லோவஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. ஸோ காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு வைத்து இந்த திரைப்படம் வந்து கலெக்ஷன் இப்போதைக்கு, அதாவது வீக் டேஸில் ஜஸ்ட்டு ஒரு ஓகே அப்படின்னு சொல்கிற விதமாக வந்து கலெக்ஷன் வந்து பெற்றுட்டு இருக்கு. பட் இருந்தாலும் KPY Bala அவர்கள் ஸோ மக்கள் நாயகன் பாலா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். நான் அதை சொன்னேன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொன்னீங்க, மக்கள் நாயகன் வந்து ராமராஜன் அப்படின்ட்டு. ஸோ நான் சொல்கிறேன் 2K மக்கள் நாயகன் KPY Bala அவர்கள் தான். அது எதுக்காகன்னா, ஸோ அவர் வந்து மக்களுக்காக ரொம்பவே வந்து மிகப்பெரிய ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் போட்டு அவரோட சம்பளத்துலேருந்து கிட்டத்தட்ட 90% மேலே ஹெல்ப் பண்ணுறாரு. அது எல்லாத்துக்கும் உங்கள் எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ஸோ யாராக இருந்தாலும் வந்து ஒரு 100% வந்து ஒரு 5% வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க மக்களுக்கு. பட் KPY Bala அவர்கள் 95% மேலே வந்து ஹெல்ப் பண்ணுவார், இல்லை வந்து 100% வந்து ஹெல்ப் பண்ணுவார் அவர் வாங்குகிற சம்பளத்தில். ஸோ அதனால தான் மக்கள் நாயகன் பாலா அப்படின்னு சொல்கிறேன். அதேமாரி இப்பேற்பட்ட ஒரு பெரிய திரைப்படங்கள் லிஸ்ட்லேயும் வந்து பாலா திரைப்படமும் வந்து சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஈக்குவலாக பாலாவை வந்து இது பண்ணி தான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் அதிகப்படியாக 35 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. அபவ் 35 லேக்ஸ் மேலே வேர்ல்டு வைடு. ஸோ கண்டிப்பாக இது ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா காந்தி கண்ணாடி திரைப்படத்தோட தயாரிப்பு செலவுலாம் வந்து 1 கோடியிலேருந்து 1.5 கோடிக்குள்ளே தான் வந்து இருக்கும். அதனால் சொல்கிறேன். அதேமாதிரி வேர்ல்டு வைடு கலெக்ஷன் வந்து நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு 3 கோடிக்கு மேலே வந்து போயிருக்கணும். ஒரு சில இதெல்லாம் வந்து 3 கோடிக்கு மேலே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு சில இதெல்லாம் வந்து 2 கோடியை கூட தாண்டல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன கேட்டால் படம் வந்து பிரேக் ஈவன் வந்து கிட்டத்தட்ட வந்து பண்ண போது ஒரு ஹிட் அப்படின்ற ஒரு பேர் வந்து இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஹை பட்ஜெட் 10 கோடியோ 100 கோடியோ 500 கோடியோலாம் வந்து கிடையாது. தயாரிப்பு செலவு மினிமம் வந்து 1லேருந்து 1.5 கோடி தயாரிப்பு செலவு உருவான திரைப்படம். ஸோ இந்த அளவுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வந்து கலெக்ஷன் பெற்றதால் கண்டிப்பாக இது வந்து இன்னும் 2-3 நாட்களில் ஒரு ஹிட் மூவி அப்படின்ற ஒரு பேர் வந்து வாங்கிரும். ஸோ அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் வந்து கிடையாது. ஸோ இந்த திரைப்படத்தை எந்தெந்த தேட்டரில் வந்து வாங்கினாங்களோ அவ்வளோ தேட்டருக்கும் வந்து ஸோ போட்ட காசு எல்லாத்தையும் வந்து எடுத்துட்டாங்க. ஷேர் நல்லாவே வந்து கொடுத்துருக்கு. கோடிக்கணக்கில் பெருசாக கொடுக்கலாம்னு லட்சக்கணக்கில் வந்து கொடுத்துருக்கு. அண்ட் அடுத்த நான்காவதாக பார்க்க போகிற திரைப்படம் நம்ம SK Sivakarthikeyan அவர்கள் நடித்த மதராசி திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து பார்த்தலாம். ஸோ மதராசி திரைப்படம் தான் இப்போதைக்கு வந்து ஏதோ ஓரளவு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்கு. வீக் எண்டிங் வரைக்கும் நல்லாவே வந்து போயிட்டு இருந்துச்சு அந்த 3 நாட்கள், வெள்ளி சனி ஞாயிறு. ஸோ திங்கக்கிழமையிலேருந்து ஓகே ரகம் அப்படின்ற ஒரு சொல்கிற விதமாக தான் வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. தயவு செய்து இந்த திரைப்படத்துக்கு முன்னாடி வெளியான சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த அமரன் திரைப்படத்தை தயவு செய்து வந்து கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க மதராசி கூட.
ஸோ ஏன்னா வந்து அது வேறு ரகம், இது வேறு ரகம். அதில் வந்து ஸோ மேஜர் முகுந்த் வரதராஜன் அவர்களோட வாழ்க்கை வரலாறு. ஸோ ஒரு பேன் இந்திய லெவலில் அவர் வந்து ட்ரெண்டிங் ஆனார். ஸோ ஏன்னா வந்து எப்படி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ உயிரை மாய்த்து கொண்டவர், மக்களுக்காகவும் சரி, ஸோ இந்தியாவுக்காகவும் சரி. ஸோ அப்பேற்பட்ட ஒருத்தவரோட கதையை வந்து சூப்பராக வந்து எடுத்து அதுக்கு மேட்சிங்காக வந்து சிவகார்த்திகேயன் அவர்களும் பொருந்தி ஸோ சாய் பல்லவி அவர்கள் தான் வந்து ஹைலைட்டு. அதனால தான் சொல்ல வரேன், அது வேறு மக்கள் கொண்டாடின ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் வெற்றி சாதனை படுத்த திரைப்படம். பட் இது அப்படி கிடையாது. இது ஒரு action commercial mass masala movie அப்படி கண்டிப்பாக சொல்லலாம். கண்டென்ட்டு ஏதோ ஓரளவு இருக்குது. தமிழ்நாட்டில் குறிப்பாக சென்னையில் துப்பாக்கி கலாச்சாரம் வரக்கூடாது அப்படின்ட்டு தான் கண்டென்ட்டு. அதெல்லாம் வந்து சூப்பரான ஒரு கண்டென்ட் தான். பட் இருந்தாலும் அமரனோட அந்த ஒரு வீக் டேஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த படத்துக்கு இல்லை அப்படின்னு தான் வந்து 100% வந்து அடிச்சு சொல்லுவேன். ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை தமிழ்நாட்டில் அதிகப்படியாக ஸோ செவ்வாய்க்கிழமை ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் மொத்தமாக வந்து 3 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு, அபவ் 3 க்ரோருக்கு மேலே. ஆந்திரா தெலுங்கானாவில் அதிகப்படியாக ஒரு 30 லட்சத்துக்கிட்ட, அதேமாரி கேரளாவில் அதிகப்படியாக ஒரு 15 லட்சத்துக்கிட்ட. ஸோ கர்நாடகாவில் இந்த திரைப்படம் வந்து மேக்ஸிமம் வந்து அங்கேயும் 15 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ நார்த் இந்தியாவை பொறுத்தவரை இந்த திரைப்படம் வந்து ஒரு 10 லட்சத்துக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஓவர்சீஸ் பொறுத்தவரை இந்த திரைப்படம் 2 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ டோட்டலாக இந்த திரைப்படம் வந்து 6.5 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு ஐந்தாவது நாள், அபவ் 6.5 க்ரோருக்கு மேலே. ஸோ கண்டிப்பாக இது ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஓகேவான ஒரு கலெக்ஷன் தான். ரொம்ப ரொம்ப டாப்பு கிடையாது, அதுமாரி ரொம்ப லோ கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜ் லெவலில் வந்துருச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமெலாம் எந்த அளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படின்ட்டு. ஸோ மொத்தமாக 5 நாட்கள் முடிவில் இந்த திரைப்படம் வந்து 90 கோடிக்கு மேலே வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஸோ என்ன கேட்டால் 100 கோடியை வந்து டச் பண்ணிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். 5 நாள் முடிவாயிடுச்சு. ஸோ அஃபிஷியலாக போஸ்டர் ஏதாவது விடுறாங்களா அப்படின்ட்டு. ஸோ இந்த திரைப்படம் பொறுத்தவரை இப்போதைக்கு ஒரு ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். மிகப்பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இல்லை, அது வந்து தவறி விட்டது. கண்டிப்பாக இது ஒரு ஓகே ரகமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமையும் அதேமாரி ஒரு புவரான பெர்ஃபார்மன்ஸ் இல்லாமையும் ஏதோ ஒரு ஆவரேஜாக வந்து போயிட்டுருக்கு. போகிற போக்க பார்த்தா ஒரு புவரான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்துருமோ அப்படின்னு வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ மதராசி பொறுத்தவரை 5 நாள் வேர்ல்டு வைடு கலெக்ஷன் அப்படின்றது வந்து ஸோ எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்து கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா இந்த திரைப்படத்தோட தயாரிப்பு செலவு கண்டிப்பாக ஒரு 170லேருந்து 200 கோடி கிட்ட வந்து இருக்கும். ஏன்னா நம்ம எஸ்கே அவர்களோட சம்பளமே வந்து 70 கோடிக்கு மேலே ஆஃப்டர் அமரனோட சக்ஸஸால். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் மதராசி வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஹிட் ஆகுமா அப்படின்ட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் இந்த 4 திரைப்படங்களில் ஸோ எந்த திரைப்படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு தமிழ்நாடு பொறுத்தவரை நம்ம பாலா அவர் கூட காந்தி கண்ணாடி திரைப்படம், அதேமாரி நம்ம சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த மதராசி, கூலி திரைப்படமும் ஓரளவு தமிழ்நாட்டில் ஓடிட்டு தான் வந்து இருக்குது. ஸோ இனிமேல் எந்த திரைப்படத்தை வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முரண் பண்ண கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.